தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார், உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஷச்சாராயம் குடிச்சு நூற்றி பதினஞ்சு பேர் குடிச்சதா தகவல் இருக்குது. அதில் ஐம்பது பேருக்கு மேலே இறந்துட்டதா தகவல் வருது. நீங்கள் ஒரு சாமானியராக தமிழக மக்கள் வந்து மதுவுக்கு இப்படி அடிமையாகி இப்படி ஒரு சில கிராமங்களில் இப்படி விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தாங்கண்டா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எத்தனையாவுகளை அந்த ஒரு குடும்பத்தாரை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய நிலைகள் என்ன? இதை பற்றி எப்படி நீங்கள் ஒரு சாமானியராக நினைக்கிறீங்க? மது இந்த தேசத்துக்கு முக்கியமா அல்லது கல்வி ஒரு இந்த தேசத்துக்கு முக்கியமா?
தம்பி, இந்த நாட்டில் வந்து படிக்காதவன் இருக்கான் தம்பி, குடிக்காதவன் இல்லை தம்பி.
படிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆனால் குடிக்கிறவங்க இல்லை.
குடிக்காதவன் ஒருத்தன் கூட இல்லை தம்பி. நான் நிறைய உள்பட எல்லாரும் குடிச்சு பழகுனவன் தான், விட்டுட்டான், இன்னைக்கு இல்லை. ஆனால் அந்த சாராயம் காய்ச்சி குடிக்க சொன்னது யார்? யார் அவங்கள உருவாக்குனது? அவங்களுக்கு தேவையான காசு தேவைக்காக இந்த அரசாங்கத்தில் அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி என்ன தப்பு வேணாலும் பண்ணி எவ்வளோ வேணாலும் கொள்ளையடி அந்த பணத்தை மூணு மாதத்துக்கு முன்னே ஓட்டு போடுறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி மக்களுக்கு கொண்டு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவேன். நேற்று நடந்தது இன்றைக்கு அயத்துருவேன் தமிழ்நாடு மக்கள். அப்படிப்பட்ட நாட்டு மக்கள் ஆகிட்டாங்க. இவ்வளவு நாட்டில் திருடு கொள்ளை கொலை எல்லாம் எது எப்படி வேணாலும் நடந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நல்லவனை தேர்ந்தெடுக்கணும்னு நம்மளுக்கு தெரியலை. அதனால நம்ம யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்க போகிறோம். நம்ம யார் வேணாலும் குடிக்கலாம், யார் வேணாலும் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு போயிருச்சு, தள்ளப்பட்டுட்டோம் நாங்கள்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவன் சாராயம் காய்ச்சி குடித்ததுக்காக கள்ளக்குறிச்சியில் வந்து பத்து லட்சம் கொடுப்பது குடிகாரர்களுக்கு இது ஒரு ஊக்கப்படுத்தின மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் சாராயம் குடிச்ச விட்டு செத்தா காசு இல்லை, கள்ளச்சாராயம் காய்ச்சி குடித்தவனுக்கு பத்து லட்சம் படிப்பு வேலை, இது நல்லா இருக்குது. அப்போ இந்த கள்ளச்சாராயத்தை நெசத்துக்கே அவனே காய்ச்சி அவனே குடிச்சிட்டு அவன் குடும்பத்துக்கு தேவையானதை பயன்படுத்தி வச்சுட்டு போயிடலாம். அப்படித்தான் இப்போ உருவாக்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். என்ன நடக்குது இங்கே? அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்த மாதிரி இன்னும் தெரியாத எத்தனையோ நடக்குது. ஆனால் அதிகாரிக்கு தெரியும், கண்டும் காணாமல் போகிறவங்க யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இந்த மாதிரி தப்பு நடக்குது? போலீஸ்கிட்ட போய் சொல்லுவாங்க. போலீஸ் அதை சுயரம் அப்படியா வாயா எங்கனையா நடக்குன்னு கூட்டி கொண்டு போய் கேட்டு அவனை கம்ப்ளைண்ட் எடுத்தா தானே போயா நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு நீ எப்படி யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏன்னா சாராயம் காய்ச்சலே ஆள் வச்சிருப்பேன், அவன் அடிப்பேன். இவன் போலீஸ்கிட்ட போய் சொன்னால் இவன் நம்மளை காதில் வாங்க மாட்டான். அப்போ யார் அடி வாங்குறது? பொதுமக்கள் இப்படி தான் பதிலீட்டு சொல்லலை. ரெண்டரை வருஷம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க கள்ளக்குறிச்சியில். ரெண்டரை வருஷமாக இருந்த அதிகாரிகளுடைய காசையும் அங்கே உள்ள அரசியல்வாதி காசையும் தான் வாங்கி பத்து லட்சம் கொடுக்கணும். பொதுமக்களுடைய காசை வரி பணத்தை எடுத்து இவர் ஈஸியாக நான் பத்து லட்சம் கொடுக்கணும்னு இவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து முதலமைச்சரை தேர்ந்தெடுத்துட்டோங்கிறதுக்காக இவர் வந்து தூக்கிட்டு பொதுமக்கள் காசை கொடுக்கக்கூடாது.
அவன் பணத்தை அவன் திருடின பணம், அவன் தோண்டி அவன் சொத்து பத்து அவன் வீடு வாசல் எப்படி சம்பாரிச்சானோ அந்த பணத்தை எடுத்து தான் இந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவனை முதல்ல தாக்கணும். அவன் பிள்ளை குட்டியும் சேர்த்து படிக்க போடு கவர்மெண்ட்டில், அதை வேணால் செய்யலாம். பத்து லட்சம்ங்கிறது ஊக்கப்படுத்துறது. இன்றைக்கி எடுத்துக்கோங்க, ராமேஸ்வரத்தை எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் இன்றைக்கி இருக்காங்க, எவ்வளோ பெண்கள் விதவி ஆகிட்டாங்க தெரியுமா? பைக்கில் ஒவ்வொருத்தனும் போகிறேன், நெத்தான் பத்து பாட்டில் அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வந்து விழுந்து செத்து போனேன். ராமேஸ்வரத்தில் பதினோரு கடை இருந்துச்சு எனக்கு தெரிய. பதினோரு கடை இருந்த ஊரில் வந்துக்கிட்டு இன்றைக்கி ஒத்த கடை கூட இல்லைண்டா அப்போ எத்தனை பேர் இந்த நாட்டு இந்த ஊரில் குடியார மக்கள் இருப்பான். இந்த குடியார மக்களை பூரா எங்கே கொண்டு போய் சேர்ப்பேன்? இவன் எங்கே போவேன்? பாம்பனுக்கு தான் போவேன். பாம்பனுக்கு போகணுன்னா வண்டி இல்லாதவன் நடந்து போகிறேன், அதுக்கு இடையில தான் பஸ்ஸில் போகிறேன். இதுக்கு கொஞ்சம் வசதி உள்ளவன் என்னங்கிறேன், கோட்டரை போய் வாங்கிட்டு வந்து பைக்கில் விழுகிறேன். இது நல்லாவே தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும், அதிகாரிக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். என்னைக்கு ராமேஸ்வரத்துலேயும் மறுபடியும் விஷச்சாராயம் காய்ச்சி மறுபடியும் ஒருத்தன் நூற்றி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின பாட்டில் விட்டுட்டு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கி குடிக்க முடியாமல் ஒரு நாளைக்கு இங்கேயும் அதே மாதிரி நடக்க போகுது. அன்னைக்கு வந்து இந்த அதிகாரியை பூரா அப்புறம் நடவடிக்கை எடுப்பாங்க. தமிழ்நாட்டில் பிறட்டு வந்து செத்தாத்தான் நடவடிக்கை எடுப்பாங்க தவிர சாகம்னா வருமுன் காப்பது தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. அரசியல்வாதியும் கிடையாது, அரசாங்க அதிகாரிகளும் கிடையாது. இதை ஒரு அதிகாரி நல்லா ஏற்பாடு பண்ணி பிராந்தி கடை கொண்டு வர்றதுக்கு அலையிறாங்க மக்கள் முயற்சி பண்ணார். அவர் அந்த ஊரை விட்டு தூக்கி மாற்றி விட்டாங்க ஒரு டிஎஸ்பியை. அப்படிப்பட்ட ஒரு வியாபாரிகள்லாம் அந்த ஊரில் இருக்காங்க. பெரிய வியாபாரிகளாம், சின்ன வியாபாரிகளாம், ரெண்டாயிரம் வியாபாரி இருக்காங்க அந்த ஊரில். எப்படி அந்த ஊர் விளங்கு? இது என்ன புண்ணிய ஸ்தலமா? இவர் சொல்கிறார் ஒருத்தர், அவர் வக்கீல் அறிவாளி, பத்து வருஷம் முன்ன பதினோரு கடை சாராய கடை, பதினோரு கடை பிராந்தி கடை இருக்கு இல்லைன்னா புண்ணிய ஸ்தலம் பிறக்காம நூற்றம்பது வருஷமா புண்ணியஸ்தலம் இல்லாமல் இந்த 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 அஞ்சாறு வருஷத்தில் புண்ணியஸ்தலம் வந்துருச்சா இவர் வீட்டில். இவர் சாமி அருள் வந்து இவர் ஆடி இவர் புண்ணியஸ்தலத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரா மக்களுக்கு. இதெல்லாம் வர்றதெல்லாம் நாட்டில் நடக்கிறதா தம்பி? பத்து பேர் செத்துக்கிட்டு இருக்கேன், நாலு பேர் செத்துக்கிட்டு இருக்காருங்கிறது தெரியாமல் புண்ணிய ஸ்தலத்தை கேட்குறாரு. அவருக்கு ஏதோ ஒரு பங்கு போகுது போல், அதனால் அவரும் சேர்ந்து அதில் போராடிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு சட்ட ஒழுங்கு. இங்கே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. மக்கள் விதவை பெண்கள் வந்து நாட்டில் தமிழ்நாட்டில் தனிப்பெருப்பை தலையெடுக்கிற கண்டாச்சு. இந்த நாட்டில் மாதர் சங்கம் மாதர் சங்கம்ன்றாங்க. ஒரு நாளாவது இந்த பொம்பளையை வந்து எங்கேயாவது மீட்டிங் எடுத்து இந்த மது விலக்கை நிறுத்துவோம்னு சொல்லி போராட்டம் பண்ணி உட்கார்றாங்களா? ஒரு நாள் ஒரு பொம்பளையை பேசிட்டா சும்மா அவனை போய் பத்து பொம்பளையை விளக்குமாத்து எடுக்கிறது, கம்பு எடுக்கிறது இப்படி பேசுகிறாங்களே தவிர இந்த மாதர் சங்கம் இந்த நாட்டில் இருந்தால் உடனே கூட்டம் கூடி இந்த மதுவிலக்கு பூர்ண மதுவிலக்கை கொண்டு வரணுங்கிறது என்னுடைய கருத்து. அந்த மாதர் சங்கத்தின் சார்பாக பின்னாடி எத்தனையோ வந்து வாலிபர்கள் வயசானவர்கள் கூட வர்றதுக்கு நாங்களும் துணை இருக்கோம். மிகப்பெரிய ஜல்லிக்கட்டுக்கு போராட்டத்துக்கு எப்படி கூட்டத்தை கூட்டுனாங்களோ அது மாதிரி இதுக்கும் ஒரு கூட்டத்தை அந்த மாதர் சங்கம் கூடுனா மக்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்.
பழைய தலைவர்கள் எல்லாம் படி படின்னாங்க, இப்போ இருக்கிற தலைவர்கள்
அன்னைக்கு சொன்னார் காமராஜர், ஒரு படத்தில் கூட போட்டுக்கிட்டு இருக்காரு, சாராயம் குடிச்சிட்டு பிள்ளையோட வந்து விழுந்து அழுகிறத நான் கண்ணால் இப்போ அந்த டிவியில் போடுறாங்க வீடியோவில், அவனை பிடிச்சி உள்ளே போடு, நீ போமா உனக்கு நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்கிற இன்னைக்கு முதலமைச்சர் இங்கே இருக்காங்களா யாராவது?
கிடையாது. அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் படிக்க சொன்னார், அறிவை வளர்ந்தார். இங்கே காமராஜர் படிக்க சொல்லி மண்டாடினார். எங்கே இருக்குது இன்னைக்கு அவங்களுடைய சமுதாயம்? எங்கே?